இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். ஒரு புகைப்படத்தை பாருங்கள். இந்த ஐம்பத்தி நான்கு வயது மதிக்கத்தக்க முதியவரை நீங்கள் எப்போதாவது பார்த்ததாக ஞாபகம் உண்டா? மனசாட்சியுள்ள ஒரு இந்தியனும் இந்த முதியவருடைய புகைப்படத்தை மறக்க மாட்டான். யாருன்னு நான் சொல்லிடுறேன், முகமது அக்லக். ஏறத்தாழ பத்து வருடங்களுக்கு முன்பு வீட்டில் மாட்டுக்கறி வைத்திருந்தார் என்பதற்காக பாஜக தலைவருடைய மகனும் அவனுடைய கூட்டாளிகளும் சேர்ந்து அடித்து கொலை செய்யப்பட்டவர். அன்றைய தினம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஆனதுனால மோடி ஆட்சி பொறுப்பிற்கு வந்து ஒரு வருஷம்தான் ஆகுது. பெரும்பாலான இந்திய ஊடகங்கள் ஓரளவுக்கு நடுநிலைமையோடு இருந்ததால் இந்த செய்தி மூன்று நான்கு நாட்களுக்கு மிகப்பெரிய விவாத பொருளாக மாறியது. பல இந்துக்கள் not in my name, என்னுடைய பெயரில் அல்ல என்பதை மிக முக்கியமான கோஷமாக முன்வைத்தார்கள். இந்தியாவில் பிரபலமான எழுத்தாளர்கள், பல்வேறு கலைஞர்கள் தங்களுடைய விருதுகளை திருப்பி கொடுத்தார்கள். அந்த அளவிற்கு உலகம் முழுவதும் மிகப்பெரிய பேசுபொருளாக மாறியது என்பது நமக்கு தெரியும். அதைத் தொடர்ந்து ஏராளமாக இந்தியாவுடைய பல இடங்கள்ல பீஃப் ஃபெஸ்டிவல் நடத்தப்பட்டது என்பதும் நமக்கு தெரியும். இப்போ அதாவது பத்து வருஷம் முடிஞ்சிருச்சு. நீங்க பாத்தீங்கன்னா இதுல சில பேர் குற்றவாளிகளாக தண்டிக்கப்பட்டார்கள். ஒன்றரை வருடம் சிறைவாசம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. பிறகு அவர்கள் பிணையில் வந்தார்கள். இன்றைக்கு அதெல்லாம் ஒரு செய்தியே இல்லை. இன்னைக்கு இன்னைக்கு நீங்க பல இடங்கள்ல இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்தாலும் பத்திரிகை ஊடகங்கள்ல இது மாதிரியான செய்திகள் வர்றதே இல்லை. நீங்க உன்னிப்பா கவனிச்சீங்கன்னா தெரியும். சரி, இந்த நேரத்துல நீங்க ஏன் இந்த செய்தியை குறிப்பிடுறீங்க அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்கலாம். ஒரு ஐம்பத்தி நான்கு வயது முதியவர் அக்லக் அன்றைக்கு கொலை செய்யப்பட்டார் சங்க பரிவார கும்பலால். சரி, இன்னைக்கு எதுக்கு நீ அதை பேசுற? மிக முக்கியமான விஷயம் ஒன்று நடந்திருக்கிறது. என்ன அப்படின்னா, yogi adityanath என்று சொல்லக்கூடிய உத்தரப்பிரதேசத்தினுடைய முதல்வர் இந்த வழக்கை முடித்து வைக்கிறார். அதாவது குற்றவாளிகளை விடுதலை செய்கிறார். இவர்களுக்கும் நடந்த குற்றத்திற்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை. ஆகையால் குற்றவாளிகளை விடுதலை செய்ய வேண்டும் என்று yogi adityanath கோர்ட்டுக்கு போயிருக்கிறார். யோகி ஆதித்யநாதனுடைய அரசு. சரி, இப்போ இந்த இடத்துல நான் ஒரு செய்தியை மட்டும் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புறேன். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு செப்டம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி இந்த சம்பவம் நடந்ததை இவருடைய, அதாவது முகமது அக்லக்கினுடைய உறவினர் ஜான் முகமது பிரிண்ட் என்று சொல்லக்கூடிய இணைய ஊடகத்திற்கு ஒரு பேட்டியாக கொடுத்திருக்கிறார். நீங்க அன்றைய தினம் நீங்க பார்த்தீங்கன்னா பக்ரீத் பண்டிகை, சரியா? பண்டிகை கொண்டாட்டத்தில் இருந்த முகமது அக்லக்கும் அவருடைய குடும்பமும் ஈவினிங்ல உட்கார்ந்து எல்லாரும் சாப்பிடலான்னு சொல்லி வீட்டுக்குள்ள சாப்பிட உட்கார்ந்துருக்கிறாங்க. அந்த நேரத்தில் பக்கத்தில் இருந்த கோயிலிருந்து ஒரு அறிவிப்பு வருகிறது. அந்த அறிவிப்புல என்ன சொல்றாங்க அப்படின்னா, முகமது அக்லக்குனுடைய வீட்டில் பசு இறைச்சி வைத்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க. உடனடியாக ஒரு கும்பல் அந்த வீட்டிற்குள்ள நுழையுது. முகமது அக்லக்கையும் அவருடைய குடும்பத்தாரையும் மிக கடுமையாக துன்புறுத்துகிறார்கள். முகமது அக்லக்கை அந்த வீட்டிலிருந்து அப்படியே இழுத்து வெளியே கொண்டு வந்து போட்டு கடுமையாக தாக்குகிறார்கள். அவருடைய மகனையும் தாக்குகிறார்கள். நல்ல வேளை அவர் வந்து பிழைத்து விட்டார். ஆனால் முகமது அக்லக் மருத்துவமனையில் கொண்டு சேர்க்கப்பட்டாலும் சிகிச்சை பலனின்றி அவர் இறந்து போனார். இப்போ yogi adityanath இந்த குற்றவாளிகளை காப்பாற்றுவதற்காக அவர் முன்வைத்திருக்கக்கூடிய சில விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அரசு முன்வைத்திருக்கக்கூடிய விஷயம், இந்த குற்றவாளிகளுடைய கைகளில் கூர்மையான ஆயுதங்களோ துப்பாக்கியோ எதுவுமே கிடையாது. அதே மாதிரி குற்றம் செய்தவர்கள் என்று சொல்பவர்களுக்கும் முகமது அக்லக்குக்கும் இடையே முன்விரோதம் எதுவுமே கிடையாது. மாட்டிறைச்சி தான் உள்ளே இருந்தது இப்படிங்கிற மாதிரியான தகவல்களை எல்லாம் சொல்கிறார். அதாவது நான் என்ன கேட்குறேன்னா, யோகிட்ட கேட்குறேன், சரி கூர்மையான ஆயுதங்கள் துப்பாக்கி இல்லை, ஆனால் நமக்கு தெரியும் ஆர்எஸ்எஸ்காரன் கையில் த இது தடி செங்கலோட எல்லாம் வந்து தான் அவரை அடித்து கொலை செய்தார்கள். அப்போ செங்கல் தடியால எல்லாம் ஒரு மனிதனை அடித்து கொள்ளலாமா? அது பிரச்சனையே இல்லையா? அது குற்றம் ஆகாதா? அடுத்ததாக உங்களுக்கு நல்லா தெரியும், இந்த சம்பவம் நடந்தபோது முத முதல் தகவல் அறிக்கையில் உத்தரப்பிரதேசத்தினுடைய காவல்துறை பதிவு செய்தது என்னன்னா, அக்லக்கினுடைய வீட்டில் இருந்த ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருந்தது மாட்டிறைச்சி அல்ல, மாறாக ஆட்டிறைச்சி என்பது. ஆனால் இந்த சம்பவம் நடந்து ஒரு வருடத்திற்கு பிறகு ஒரு மிக முக்கியமான அறிக்கை வருது. மதுராவில் இருக்கக்கூடிய வெட்டினரி சயின்ஸில் நடத்தப்பட்ட பரிசோதனையில இல்லை இல்லை அது ஆட்டிறைச்சி அல்ல மாட்டிறைச்சி தான் என்பதாக தகவல் வெளியானது. இப்போ நான் எதற்காக இதை சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ yogi adityanath செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த செயல்கள் இருக்கிறது அல்லவா, இதை நான் எதுக்குன்னா, இன்னைக்கு நீங்க இப்படி ஒரு செய்தி இந்திய அளவில் வந்திருக்கு அப்படிங்கிறத ஒரு ஊடகம் கூட சொல்வதற்கு தயாராக இல்லை. அன்னைக்கெல்லாம் ஒரு நபர் இந்த மாதிரியான சங்க பரிவார கும்பலால் தாக்குதலுக்குள்ளாக்கப்படுகிறார்னா அது ஒரு பெரிய செய்தியாக மாறுவதுண்டு. இன்றைக்கு அது ஒரு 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 விஷயமாகவே இல்லாத சூழல் இருக்கிறது. ஏன்னா விரைவில் நமக்கு சொல்லவும் முடியாதுங்க. யோகி ஆதித்யநாத்திற்கு இவ்வளவு சிறப்பான சேவைகளை செய்து கொண்டிருப்பதால் அவருக்கு NOBEL பரிசு கொடுக்க வேண்டும் என்று NOBEL கமிட்டிக்கு பரிந்துரை கூட உத்தரப்பிரதேசத்திலிருந்து சங்க பரிவாரங்கள் அனுப்புவதற்கான வாய்ப்பு உண்டு. சரி, இப்போ இந்த நேரத்தில் கூடுதலான ஒரு செய்தியை சொல்ல வேண்டியது இருக்கு. இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்பு குஜராத்திலிருந்து வந்த செய்தி, இதே மாதிரி மாட்டிறைச்சி வைத்திருந்தார்கள் என்பதற்காக இரண்டு நபர்கள் ஆயுள் தண்டனைக்கு விதிக்கப்பட்ட நிகழ்வு இல்லையா? அதாவது மாட்டிறைச்சி இனிமேல் இந்தியாவில் வைத்திருந்தால் அவர்களுக்கு ஆயுள் தண்டனை, போதாக்குறைக்கு பலாயிரம் ரூபாய் அபராதம். உலகத்திலேயே அதிகமான மாட்டிறைச்சியை ஏற்றுமதி செய்யக்கூடிய நாடுகளுடைய பட்டியலில் இந்தியா இருக்கிறது. மறக்க முடியுமா? மோடி வந்த பிறகு குஜராத் உட்பட பல மாநிலங்கள் பன்மடங்கு மாட்டிறைச்சி ஏற்றுமதியை அதிகரித்திருக்கிறது. இந்த நேரத்தில் இப்படி ஒரு செய்தி வருவதை எப்படி நாம் பார்ப்பது இல்லையா? அதாவது மாட்டிறைச்சி இந்தியாவில் ஒருத்தன் வைத்திருந்தான் அப்படிங்கிறதுக்காக அவருக்கு ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டிருக்கக்கூடிய செய்தி இன்றைய தினம் வருகிறது. இது மட்டுமல்ல, நீங்கள் இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா கிரஹாம் ஸ்டெயின்ஸ் என்று சொல்லக்கூடிய சமூக சேவகர் அவருடைய பிள்ளைகளை ஜீப்பில் வைத்து சங்கபரிவார கும்பல் எரித்து கொலை செய்கிறார்கள். அந்த குற்றவாளி இன்றைக்கு விடுதலை செய்திருக்கிறார். குஜராத்தில் நீங்க பார்த்தீங்கன்னா பில்கிஸ் பானு, சகோதரி பில்கிஸ் பானு உட்பட பல பேர் மிகப்பெரிய வன்கொடுமைக்கு காரணமாக இருந்த நபர்கள் விடுதலை செய்யப்படுகிறார்கள் அவர்களுடைய காலம் முடிவதற்கு முன்னரே. நீங்க பார்த்தீங்க அப்படின்னா லட்டு கொடுத்து பூமாலை போட்டு வரவேற்கக்கூடிய காட்சியை நம்ம பார்க்கிறோம். இதுல ரொம்ப ரொம்ப வேதனைக்குரிய விஷயம் என்ன தெரியுமா? முகமது அக்லக் அவருடைய உறவினராக இருக்கக்கூடிய ஜான் முகமது சொல்றாரு, முகமது அக்லக் அவர்களை அடித்து கொன்றவர்கள் என்பது நாங்களும் அவர்களும் சிறுவயதில் ஒன்றாக விளையாடியவர்கள், பக்கத்து பக்கத்து வீட்டுக்காரங்க. அவ்வளவு சகோதரர்களாக இருந்த நபர்கள் ஒரு கட்டத்துல முகமது அக்லக்கை அடித்து கொலை செய்திருக்கிறார்கள். இந்த வன்மத்தை விதைத்தது யார்? அந்த கேள்விதானே இந்திய மக்கள் கேட்க வேண்டியது இருக்கு. சகோதரர்களாக இருந்தவர்கள், ஒரே தெருவில் இருந்தவர்கள் இல்லையா, ஒற்றுமையாக இருந்தவர்கள் மத்தியில் இவ்வளவு பெரிய வன்மத்தை விதைத்தது யார்? இந்த கேள்விக்கான விடையை நீங்கள் புரிந்து கொள்ளும் பட்சத்தில் இந்திய ஜனநாயகம் காப்பாற்றப்படும். இல்லையேல் யோகிக்கும் மோடிக்கும் அமித்ஷாவிற்கும் NOBEL பரிசு கொடுக்கக்கூடிய காலம் வெகு தொலைவில் இல்லை. அதையும் பார்க்க வேண்டிய சூழல் வருமோ அப்படிங்கிறதா நமக்கு பதபதப்பா இருக்கு. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.